ரொம்ப அழுதுட்டேன். கடைசியில் அந்த அவனை இது பண்ணும்போது, பரியல் பண்ணும்போது பாட்டு கூட பாடுறதுக்கு விடல. அந்த பாட்டு என்னால் கேட்க முடியல.
ம்.
அப்படிதான் அவனை இது பண்ண
ஓ.
ஜீர்ணிக்கவே முடியலைங்க அது.
ம்.
ஆனால் அந்த அன்னைக்கு அதே இடத்துல இங்கே தான் பையனை படுக்க வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அடக்கம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு பிடிச்ச பாட்டு உம்மை போல யார் உண்டு பாட்டு.
ம்.
நான் அப்படியே உட்காந்துட்டு ஆடி அழுதுகிட்டே இருக்கேன்.
ம்.
உள்ள ஒரு சத்தம் கேட்குது, உன்னால் இப்போ ஆண்டவர் உயர்த்த முடியுமா,
ம். ம்.
பாட முடியுமா, ஒரு நல்லவர்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு டெவிலோட ஒரு உணர்ச்சி உணர்வு எனக்கு வெளிப்படுது. அந்த நேரத்தில் அவ்வளோ துக்கத்தில் நான் நடத்திட்டு இருக்கிறவங்க கிட்ட சொல்லி மைக்கை வாங்கிட்டு
ம். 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 ம்.
எழுந்து நின்று சொன்னேன், எனக்கு இப்பவும் ஆண்டவர் நல்லவர் தான்
ம். ம்.
அப்படி சொல்லிட்டு உம்மை போல யார் உண்டு பாட்டு அழுதுட்டே ரெண்டு லைன் பாடினேன்.
ம். ம்.
ஆடிட்டு சொன்னேன், இங்கேருந்து சொல்கிறேன், ஏசு நல்லவர் தான்.
ம். ம். ம்.
சில நேரம் நமக்கு இந்த மாதிரி ஒரு இழப்பு வரும் பொழுது, நஷ்டம் வரும்போது நம்ம ஆண்டவரை தப்பாக நினச்சிக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து எப்பவுமே நன்மை செய்கிறவர்,
ம்.
தீமை செய்ய மாட்டார். நமக்கு தான் அவர் என்ன செய்கிறாரு, என்ன பண்ணுறாரு, எதுக்கு செய்கிறாரு புரியுறதில்லை.
ம்.
நம்ம கேட்கலாம், என்ன இதில் இருக்க போகுது, ஏன் அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
சம்திங் அவருக்கு தான் தெரியும். அவருடைய அறிவு நமக்கு எட்டாது. நம்ம மூளையில் அவரை புரிஞ்சு கொள்ள அந்த அளவுக்கு நமக்கு யாருக்குமே, எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் அவர் அவரை புரிஞ்சு கொள்ள முடியாது.
ம். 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 ம்.
அவர் அவ்வளோ சர்வ ஞானி.
ம். ம்.